ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவையான மோர் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சவுச்சவை எடுத்து நான் நல்லா குக் பண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இது கூட அரைக்கிறதுக்கு ஜீரகம், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி தனியாக அதுவும் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 7 பச்சை மிளகா போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த வெந்துக்கிட்டு இருக்குல்ல, அது ஆஃப் குக்காங்கிட்டு இருக்கும்போது நம்ம அது கூட கல்லுப்பு சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துடலாம். சவுச்சவோட எப்போவுமே மோர் குழம்பு வச்சோம்னா நீர் காய்கறியில் வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒயிட் கலர் பூசணிக்காய் இருக்குல்ல, ஒயிட் பூசணிக்காய், சவுச்சோ, இந்த மாதிரி காய்கறி, கத்திரிக்காய், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மோர் குழம்புக்கு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த பருப்பு, இதை ஊற வச்சு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு நான் வந்து நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டின தண்ணியை நம்ம கீழே ஊற்ற தேங்காய், இந்த பச்சை மிளகா, இந்த ஊற வச்ச இது, அந்த ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வச்சுருந்த மோர், அப்புறமா மோரில் அரை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பொங்கினா போதும், இது வந்து கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது, பொங்கினா போதும். மோர் குழம்புக்கு விருப்பம் இருந்ததுன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம ஒயிட் கலரில் வைக்கிறோம்ல, அந்த கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து கொடுக்கும் கலர். மோர் குழம்பு நல்லா நுர கட்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இருந்தது அப்படின்னாக்கா மோர் குழம்பு தண்ணியாக ஆகிடும். அதனால் அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து கொட்டலாம். அடுப்பில் ஒரு தாளிக்கிற கரண்டியை வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மோர் குழம்பு நல்லா நுர கட்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இருந்தது அப்படின்னாக்கா மோர் குழம்பு தண்ணியாக ஆகிடும். அதனால் அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து கொட்டலாம். அடுப்பில் ஒரு அடுப்பை சிம்மில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுக்கலாம். இப்போது குழம்புல கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம தாளித்து வச்சுருந்ததை குழம்புல சேர்த்துடலாம்.